Hi friends, எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இது மேரேஜுக்கு அப்புறம் வர ஃபஸ்ட்டு பொங்கல் எங்களுக்கு. அந்த ஃபஸ்ட்டு பொங்கலும் எங்கள் வாரிசோடு நாங்கள் கொண்டாட போகிறோம். எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதில் ஒரு மிஸ்ஸிங்கான விஷயம் என்னென்னா, என் ஹஸ்பண்டுக்கு மறுபடியும் டியூட்டி போட்டுட்டாங்க. என்ன பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் கடந்து வந்தால் தான் ஆகும். சரி பரவாயில்ல. ஃபஸ்ட்டு பொங்கல் எனக்கு தனியாக பொங்கல் வைக்கவும் வராது. ஸோ எப்படி அப்படிங்கிறது தெரியாதனால நான் அம்மாவை தான் ஹெல்ப்புக்கு கூப்பிட்ருந்தேன். அம்மா தான் வந்து எனக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணியிருந்தாங்க. எப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மா தான் பொங்கலே வச்சாங்க. ஜஸ்ட்டு நான் அப்பப்போ போயிட்டு போயிட்டு பார்த்துட்ருந்தேன், வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன், அவ்வளோதான். சூப்பராக பொங்கல் பொங்கி வந்துருந்துச்சு. அம்மா வந்துட்டு கிழக்க தான் பொங்குச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் படையல் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சா ஆல்ரெடி சாமி ஃபுல்லாகவே நான் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தேன். அப்புறம் அம்மா வந்துட்டு பொங்கப்பானை எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு செவந்தி பூலாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாமே முடிஞ்சதே வந்துட்டு தேங்காய் உடச்சிருந்தாங்க. தேங்காவும் ரொம்ப அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது ஒரு சில பேர் அப்படி தானே, கர சாமி கும்பிடும்போது எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா சொல்லிகிட்டே இருப்பாங்கள்ல. அந்த மாதிரி ஏம்மா தேங்காய் சூப்பராக இருந்துச்சு, தேங்காய் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி தேங்காய் ரொம்ப அழகாக ரெண்டுமே அம்சமாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டு ஃபுல்லாகவே சாம்பிராணி புகை காமிச்சிருந்தேன். சாமி வந்துட்டு சூப்பராக கும்பிட்டாச்சுங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog கண்டினியூவாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye bye.